யாரை கும்பிடணும்? முருகப்பெருமானை தான் கும்பிடணும். முருகனுக்கு ஒரு நாள் திருநாள், அந்த முதல்வனின் வைபவ பெருநாள். மகர ராசிக்காரங்களுக்கு செவ்வாய் வீடு, செவ்வாய் உச்ச வீடு. அதனால பாருங்க, மகர லக்னம் மகர ராசிக்காரங்க எப்போதுமே சொந்த வீட்டில் தான் இருப்பாங்க. அவங்களுக்கு நிலம் கண்டிப்பாக இருக்கும், இல்லாமல் இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி துலா ராசிக்காரங்களை பாருங்க, நியாயஸ்தர்களாக இருப்பாங்க. அவங்களால பொய் போல நியாயமில்லாத செயல்கள் செய்ய மனசு வராது. விருச்சிக ராசிக்காரங்க நாக்கு வந்து தேள் கொடுக்கு போல தான், சடக்குன்னு கொட்டிடுவாங்க. அவங்க வார்த்தைகள்லாம் தேள் கொடுக்கு போல தான் இருக்கும். விருச்சிக ராசி, விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்க நாக்கு பார்த்தீங்கன்னா தேள் கொடுக்கு போல தான். தனுசு ராசிக்காரங்க என்ன, தனுசுனா வில்லு. அந்த வில்லு அவங்க சொல்லு வந்து அம்பு போல தான் இருக்கும். சங்கன்னு ஒரு இது ஒரு சொல்லு சொன்னாலும் கரெக்டாக சொல்லுவாங்க தனுசு ராசிக்காரங்க. கும்ப ராசிக்காரங்க அப்படி கர்வமாக இருப்பாங்க, கும்பம் போல் அப்படி நிமிர்ந்து தான் இருப்பாங்க. சடக்குன்னு யார்கிட்டையும் பேச மாட்டாங்க. முகம் எப்பவும் சீரியஸாக தான் இருக்கும். அந்த கும்பத்தை போல் நிமிர்ந்து தான் இருப்பாங்க. மீன ராசிக்காரங்க மீனத்தில் ரேவதி. இந்த ரேவதி நட்சத்திரக்காரங்க ஆயில்யம் கேட்டையெல்லாம் புத்தி கூடுதல். அவங்க புதன் திசையில் பிறந்தவங்க, புத்திமான்களாக இருப்பாங்க. மீனங்கிறதுனால அவங்களுக்கு நீர் ராசி. நீர் ராசி கடகம், மீனம், விருச்சிகம், மகரம்லாம் வெளிநாடு போகக்கூடிய ராசிகள். அவங்களுக்கு வெளிநாட்டு பயணம் எளிதாக அமையும். வெளிநாட்டு பயணங்களுக்கு எளிதாக அமையும். மேஷ ராசிக்காரங்க உஷ்ண ராசி. மேஷம், சிம்மம் இவங்கெல்லாம் உஷ்ண ராசி. சூரியன் தகிக்கார். கடகத்தில் சந்திரன், சந்திரனுடைய ஆட்சி வீடு. அவருக்கு அதிதேவதை யார்? அம்பிகை, அம்பாள், பார்வதி தேவி.
மனச்சோர்வு மனக்கவலை தீரணும்னா பௌர்ணமி பூஜையில் அம்பிகையுடைய முகத்தை பார்த்துட்டு அப்படியே நில்லுங்க. உங்கள் மனக்கவலைகள் காணாமல் போகும். நீங்கள் முடிவெடுக்க தெரியாமல் குழம்புற குழப்பம் தீர்ந்து போகும். ஒரு வியூயருக்கு சொன்னேன், அம்மா நான் என்னதுமா செய்கிறது, எனக்கு மனசு குழப்பமாக இருக்குன்னாங்க. அம்பிகையை போய் அப்படியே கும்பிட்டுக்கிட்டே நில்லுப்பா, அவள் முகத்தே பாரு, உனக்கு தெளிவு கிடைக்கும்னு. இப்போ வேலை கிடச்சி போயிட்டாங்க. எது என்ன செய்யன்னு கவலைப்பட்டவங்க ஒரு வேலை கிடச்சி போயிட்டாங்க. ஒரு முடிவு வந்துட்டா. அதனால மனக்குழப்பம் மனச்சோர்வு இருக்குன்னா ஈஸ்வரன் ஈஸ்வரி இருக்கிற கோயிலில் அம்பிகை முன்னால் போய் அம்மன் முன்னால் அப்படியே கை கூப்பி கண் மூடி நில்லுங்க. அவ முகத்தே பாருங்க, உங்களுக்கு வழிகாட்டுவான். நிம்மதியாக இருப்பீங்க. மேஷராசிக்காரங்க தகப்பன்ட்ட ரொம்ப பாசமாக இருப்பாங்க. தகப்பன் மாமனார்கிட்டெல்லாம் பாசமாக இருப்பாங்க. அதோடு என்ன கேட்டிங்கன்னா அவங்களுக்கு சகோதரர்கள் ஒற்றுமை கிடைக்காது, சகோதரர்களுடைய சகாயம் கிடைக்காது. இருந்தாலும் ஒரு சகாயம் கிடைக்காது. அவங்க தான் கை ஊனி பிழைக்கணும். மேஷராசிக்காரங்க அவங்க தான் கை ஊனி பிழைக்கணுமே தவிர்த்தி சகோதரர்கள் சகாயம் கிடைக்காது. ரிஷபராசிக்காரங்க அழகாக இருப்பாங்க. ரிஷபத்தில் சந்திரன் உச்ச வீடு, அதனால சுக்கிரனும் இருக்கிறதுனால.